வணக்கம். கேது தசை நடக்கிறவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்ல மிக முதன்மையானது மன ரீதியான பிரச்சனையும், பொருளாதார ரீதியான கடன் பிரச்சனையையும் சந்திக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஸோ பொதுவாக தெரிஞ்சுக்கோங்க, கேது தசா புக்திகள் வந்தாலோ இல்லை வேறு எந்த கிரகம் தசா நடத்தி அந்த தசாவில் கேது புக்தி வந்தாலோ, கேது அந்தரம் காலம்னு சொல்லக்கூடிய குறிப்பிட்ட காலம் வந்தாலோ, தயவு செய்து அந்த காலகட்ட அமைப்புகளில் சுற்றியுள்ள நம்பகத்தன்மையான உறவுகளாக இருந்தால் கூட அவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்காதீங்க. கடன் வாங்கக்கூடிய அமைப்பின் மூலமாகத்தான் கேது கர்ம கடனை திரும்ப கொண்டு வருவார். அதன் மூலமாக சிக்கல்களை, தர்ம சங்கடங்களை, மனஸ்தாபங்களை, உறவுகளில் பகை உணர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தை நிச்சயமா அவர் செய்வதுண்டு. இதை தாண்டி உறவுகள் கிட்ட மன சஞ்சலங்களை ஏற்படுத்தி குத்தி காட்டக்கூடியது, அவங்களுடைய தவறுகளை மனதுக்குள்ளே வச்சுக்கிட்டு அதை நம்ம அறியாமலே அவங்க கிட்ட நல்ல விதமா எடுத்து சொல்றோங்கிற பேர்ல எடுத்து சொல்லி அதன் மூலமா உறவுகள்ல விரிசல்கள் ஏற்படுவதற்கோ, அந்த இணக்கத்தன்மைகள் குறைந்து போவதற்கோ, அந்த சுமூகமான உறவுத்தன்மை நீடிக்கிறதுக்கோ நிறைய காயங்களை சந்திக்கிற விதமா அமையக்கூடிய விஷயத்த கண்டிப்பா கேது கொடுப்பாரு. இதன் மூலமாகத்தான் ஒரு மனிதனுடைய மன அழுத்தம் அதிகப்படக்கூடிய விஷயங்கள்ல மிக முதன்மையானது. என்ன அப்படின்னா, எந்த தவறையும் தான் செய்யாம தான் துணையாக நின்றிருக்கும் போது மற்றவர்களால் செய்யப்பட்ட செயல்களுக்கு தான் பழிச்சுமைகளை ஏற்பதும் தண்டனையை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக கேதுவுடைய தசாபுக்தி அந்தர காலங்கள் அந்த ஆதிக்க அமைப்பை ஜாதகருக்கு நிச்சயமா கொடுத்துரும். ஸோ பொதுவாக இந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க, கான்சன்ட்ரேட்டடாக இருந்துருங்க. தயவு செய்து முக்கியமான விஷயங்களை செய்கிறோம் அப்படிங்கிற பேரில், அதாவது பயணங்கள் லாங் ட்ரைவ் பண்ணுறோம், ஃபேமிலியோடு ட்ரை பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. மேக்சிமம் சில ஆன்மீக ஸ்தலங்கள், பரிகார ரீதியான விஷயங்களுக்கு போகிறதா இருந்தால் தனித்து சென்று வருவதே இந்த கேதுவுடைய ஆதிக்க காலகட்ட அமைப்புகளில் நல்லதாக அமையும். ஏன்னா ஒருத்தருடைய கர்மச்சுமையை அதிகமாய் கொண்டு இருக்கக்கூடிய அனுபவிக்கக்கூடிய அந்த ஆதிக்க காலத்தில் அதை குடும்பத்தினருக்கும் சேர்த்து கொடுத்துடாம தவிர்க்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பமாக இது அமையும். ஸோ தனித்த பயணம், தனித்த ஆன்மீக தரிசனம், எளிமையான உணவு பழக்கங்கள், எளிமையான வாழ்க்கை பழக்கங்கள், இதுதான் கேது தசாபுக்தியை கடந்து போகிறதற்கு மிகச்சிறந்த வழி வாழ்க்கை வழிகாட்டு பரிகாரங்களாக அமையக்கூடிய விஷயம் ஆகும்.